Hi friends, welcome to Nithra's Nest. போன வீடியோவில் மேமல்ஸ் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். 1974ல் எத்தியோப்பியாவில் ஒரு ஃபாசில் கண்டுபிடிச்சாங்க. அந்த ஃபாசில் இருந்தது ஆஸ்ட்ரலோபித்திகஸ் இனத்துல இருந்த ஒரு பெண். இந்த இனம் தான் முதல்ல ரெண்டு காலில் நடந்த உயிரினம். எத்தியோப்பியால கண்டுபிடிச்ச பொண்ணுக்கு லூசின்னு பேர் வச்சாங்க. லூசியை தோண்டிட்டு இருக்கும் போது பீட்டில்ஸ் இசைக்குழுவோட லூசி என்ற பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. அதனால இந்த பேர் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 1978ல தான்சானியால இன்னொரு ஆஸ்ட்ரலோபித்திகைனோட கால் தடத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த கால் தடம் 3.6 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி பதிந்த கால் தடம். இந்த கால் தடம் அவங்க ரெண்டு கால தான் நடந்தாங்கிறத உறுதிப்படுத்துது. ஆராய்ச்சியாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு எரிமலை வெடிச்சு உருகி ஓடி இருக்கு. அந்த எரிமலை குழம்பு அப்புறமா கூலாக ஆரம்பிக்கும் போது இந்த ஆஸ்ட்ரலோபித்திசைன் அது மேல நடந்து போயிருக்கணும் அப்படின்னு நம்புறாங்க. அதனால ஏற்பட்ட கால் தடம் தான் இத்தனை வருஷமா அழியாம இருக்கு. அடுத்த வீடியோல ஆஸ்ட்ரலோபித்திகஸ் பயன்படுத்திய கற்கால டூல்ஸ் பத்தி பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. And signing off Nithra. Thank you.